நபி பெருமானின் நல்லுரை பேணி நானிலமேல் தினம் வாழ்வோமே.
நபிநாயகம் பிள்ளைத்தமிழ் காப்புப் பருவம் பாடல் 2.
நவமில் அடங்காது இறை ஒளிவால் நவமாய் உதித்து மலக்கூத்தில் நறவம் கமழ்ந்த பொன்னாட்டில் நகைசேர் கிந்தில் எனும் விளக்காய். தவங்கள் புரிந்த சபரூத்தில் சமைந்த மஞ்சை வடிவாகி தனியோன் அறிவாய் லாகூதில் தனியே வளர்ந்த யக்கீன் மரத்தில். சிவமே பெறுகல் ஓயாமல் சிறந்த மொழிசேர் கலிமாவை சிவத்தாய் மொழிந்து பணிந்து இருக்க செயமும் திறனும் கொடுத்து அருளி. பவம் புன் படிறும் அணுகாமல் படியில் உலகில் செங்கோல் நடத்திடவே மதியாய்ப் பிறந்த காமீமை பண்பாய் காப்பாய் ரகுமானே.
பொழிப்புரை. உவமையில்லா இறைவனான ரகுமான் பிற அற்புதங்களுளெல்லாம் அடங்காமல் இறைவன் ஒளியால் பேரற்புதமாய்த் தோன்றி, மலக்கூத்து என்னும் அமரர் வாழும் உலகில், தேன்மணங் கமமும் சொர்க்க பதியில், ஒளி பொருந்திய கிந்தில் என்னும் விளக்காக இருந்து தவங்களை இயற்றியவர். உவமையில்லா இறைவனான ரகுமான், அமரர்கள் வாழும் பகுதிக்கு மேலிடமாகிய ஜபரூத்தில் மயிலினது வடிவமாகி, இறைவனின் அறிவானவர். லாகூத்தில் தனியே வளர்ந்த ஈமானின் உறுதி என்னும் யக்கீன் மரத்தில் நிறைவாய் பெருகுவதிலிருந்து ஓயாமல் சிறப்பு பொருந்திய கலிமாவைப் பண்பாய் கூறித் தவம் இருப்பவர். வெற்றியும் திறமும் கொடுத்தருள, பாவங்களும் குற்றங்களும் அணுகாமல் உலகத்தில் செங்கோல் செலுத்திடத் தலைவராகப் பிறந்த குழந்தையான நபிகள் நாயகம் முகம்மதுற்ற சூலுல்லா (ஸல்) அவர்களைக் காக்க, உவமையில்லா இறைவனான ரகுமானை வேண்டி வணங்குவோம்.